அடிமை தளத்திலிருந்து நீக்க வேண்டும் என்பதற்காக சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காங்க. அது மாதிரி திருச்சியில் செல்லசாமி செட்டியார்னு ஒருத்தர் ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கார். அவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக ஒரு ஏக்கர் நிலம் கூட வாங்கிக்கல. எல்லாத்துக்கும் அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் ஏழு ஏக்கர் கொடுத்தாங்க. கடைசி காலத்தில் வீடு இல்லை அவருக்கு, வாடகையிலிருந்து இருந்ததுனால போய் பட்டா கேட்கும்போது நம்ம திருவெறும்பூர் தாசில்தார் ஒரு ரெண்டரை சென்ட் பட்டா கொடுத்துருக்காரு அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சில். அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டார். இறந்தோடனே அவர் பொண்டாட்டி பேரில் சரஸ்வதி அம்மா பேரில் பட்டா கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ பார்த்தா அதே இடத்த திருவெறும்பூர் தாசில்தார் வந்து ஒரு மேரின்னு ஒரு அம்மா, மோச்ச மேரின்னு ஒரு அம்மாவுக்கு வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்காரு. இப்போ நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி எடுத்து பார்த்தா மோச்ச மேரின்னு வருது. அதில் அரசு அதிகாரிகள் பாவம் சுதந்திர போராட்டத்தை அந்த அம்மாவுக்கு தொண்ணூறு வயசு, ரெண்டு மவளுக ரெண்டு மவளுக்குமே கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க எல்லாம். இருக்கிறத ஒரு அங்கே இடத்துக்கு போனால் விஏஓ முன்னாடியே அந்த மோச்சமேரி ஆட்கள் க மண்ணையும் கல்லையும் தூக்கி அடிக்கிறாங்க மண்டையில். எங்கம்மா அடித்தாங்க உங்களெல்லாம் அடிக்கிறாங்க. அதற்காக நாங்கள் போன மாதம் மனு கொடுத்தோம். இது மாதிரி திருவெறும்பூர் தாசில்தார் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டு மனு கொடுத்தோம். இந்த ஒரே மாதத்தில் உங்களுக்கு மாற்றி தரேன்னாரு, மாற்றி தரல. அதனால இவங்க மூணு பேரும் இன்றைக்கி வந்து ஆர்டிஓ டேபிளுக்கு முன்னாடி படுத்துட்டாங்க கீழே. நாங்கள் இதை விட்டு எழுந்துச்சி போகவே மாட்டோம், எங்களுக்கு பட்டா மாற்றெல்லாம் போக மாட்டோம்னாரு. சரின்னு அவர் என்ன பண்ணார், எங்களெல்லாம் விவசாயம்லாம் உட்கார வச்சு குறைதீர் நாள் கொடுத்த இன்னைக்கு இன்றைக்கு நான் இப்போ தாசில்தார் எழுந்துச்சு போய் நாங்கள் போய் பட்டா போய் மாற்றி கொண்டு வரோம், அப்புறம் நீங்கள் கூட்டம் நடத்திக்கலான்னு போனாங்க. திருப்பி வந்துட்டு கொண்டு வரல. திருப்பி வந்து நாங்கள் எழுந்திருக்க மாட்டேன்ட்டோம், நீ இந்த கூட்டம் நடத்தக்கூடாதுன்ட்டோம், கொடுத்துட்டு நடத்து அப்படின்ட்டோம். எல்லாமே எல்லாம் வெளியே வந்துச்சு, கோஷம் போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து இப்போ கொடுத்துட்டாங்க. கூட்டு பட்டா சேர்த்துருக்கேன், ஆன்லைனில் நான் வந்து போட்டு தனி பட்டா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போராடினா தான் ஏதாவது தருவாங்க போல இருக்குது. ஆனால் என்ன இப்படியெல்லாம் பண்ணுறவங்க மேலே அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அதனால் பார்ப்போம் சீக்கிரம் வருதான்னு, இல்லாட்டி முதலமைச்சர்கிட்ட போய் அங்கே போய் அவர் ஆஃபீஸ்லேயே செக்ரட்டரியேட்லேயே எல்லாம் படுத்துக்கலான்ட்டு ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்களே. நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ கூட நம்ம கலெக்டர் எனக்கு சொல்லியிருக்காரு, பதினஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காரு. இப்போ புது கலெக்டர் வந்து பதினஞ்சு நாள் டயத்துக்குள்ளே எல்லாம் செட்டில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. பதினஞ்சு நாள் பார்க்க போகிறோம். பதினஞ்சு நாள் முடியலைன்னா கலெக்டர் ஆஃபீஸில் உட்காந்துக்கிறோம் பேசாமல்.